Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what.
பாடகி சுசித்ரா பற்றி பலரும் அறியாத உண்மைகள். சுசித்ரா தென்னிந்திய திரையுலக பாடகி. இவர் இதுவரை தமிழ், மலையாளம், தெலுங்கு என நூற்றிற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். சமீபத்தில் இவரது ட்விட்டர் அக்கவுண்ட் ஹேக் செய்யப்பட்டு பல தமிழ் திரையுலக பிரபலங்களின் அந்தரங்கங்கள் ட்வீட்டுகளாக பதிவு செய்யப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சுசித்ரா சென்னையில் பிறந்து வளர்ந்தவள். இளங்கலை பட்டத்தை திருவனந்தபுரத்தில் உள்ள மார் இவனியோஸ் கல்லூரியில் பயின்றவர். பிறகு இவர் எம்பிஏவை கோவையில் உள்ள பிஎஸ்ஜி கல்லூரியில் பயின்றார். அங்கு பயிலும் போது கல்லூரியின் இசைக்குழுவில் கலந்து கொண்டு பாடல்கள் பாட துவங்கினார். படிப்பை முடித்துவிட்டு ஒரு இணையதளத்தில் பணிபுரிந்தார். பிறகு அங்கிருந்து ரேடியோ மிர்ச்சியில் ஆர்ஜேவாக சேர்ந்தார். இங்குதான் சுசித்ரா புகழ் பெற்றார். இவரது ஹலோ சென்னை ஷோ மிகவும் பிரபலம். இதன் மூலம் பெரும் இளைஞர் கூட்டத்தை ரசிகர்களாய் பெற்றார். மேலும் இவரது பிளைட் நைன் எயிட்டி த்ரீ எனும் நிகழ்ச்சியும் மிகவும் பிரபலம். ஆர்ஜேவான சில வருடங்களில் இவர் பாடகியாக உருவெடுத்தார். இவர் நடிகை ஸ்ரேயா கந்தசாமி, மாளவிகா திருட்டு பயலே, தமன்னா கேடி, லட்சுமி ராய் மங்காத்தா போன்ற பிரபல நடிகைகளுக்கு பின்னணி குரலும் கொடுத்துள்ளார். இது மட்டுமன்றி பல ஸ்டேஜ் ஷோ, ரியாலிட்டி ஷோக்களை தொகுத்து வழங்கியுள்ளார். இவரது மின்னல் வேக பேச்சு, கேளிக்கையான பேசும் பாணி போன்றவை பலரை ஈர்த்தது. பாடகர் ரஞ்சித்துடன் இணைந்து சொந்தமாக பாடல் எழுதி இசை அமைத்து வந்தார் சுசித்ரா. பிரபல துணை நடிகர் மற்றும் stand up comedy artist Karthik குமாரை தான் சுசித்ராவின் கணவர். நன்றாக சென்று கொண்டிருந்த இவரது வாழ்க்கையில் இன்று ட்விட்டர் மூலம் பெரும் புயல் வீசியுள்ளது. பிரபலங்களின் அந்த அந்தரங்க படங்களை யாரிடம் இருந்து கசிகிறது, ஹேக் செய்தது யார் என்ற கேள்விகளுக்கு எப்போது விடை கிடைக்கும் என்று தெரியவில்லை. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.